This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய மொபைல் ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்குது, இன்டர்நெட்டை யூஸ் பண்ணும்போது ஸ்லோவாக இருக்குது, ஆப்ஸ்லாம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு பிரச்சனை இருக்குன்னா கவலைப்படாதீங்க. மொபைலில் இருக்கிற சின்ன சின்ன செட்டிங்ஸு, சின்ன சின்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது மூலமாக அதெல்லாம் சரியாகும். இப்போ என்னென்னா நம்முடைய மொபைலில் உள்ள ஆப்ஸ்லாம் அப்டேட்டில் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. அதாவது அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போங்க, போயிட்டு கீழே சர்ச் பட்டன் இருப்பாங்க, சர்ச் பட்டனில் அப்டேட் ஆல் ஆப்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்டேட் ஆல் ஆப்ஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சி அப்டேட்னு இந்த ஒரு இடத்துல இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணுங்க. அதிலே மேலே மேனேஜ்னு இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணுங்க. அதில் this device update available அப்படின்னு கேட்டு பாருங்க, இந்த இதை டச் பண்ணணும். எனக்கு இந்த இருக்கு பாருங்க, கீழே ஒரு பாக்ஸ் கட்டுதா, அந்த பாக்ஸை டிக் பண்ணுங்க. இதில் நிறையா இருக்கும், ஒரு சில நீங்கள் டச் பண்ணி பாருங்க, நிறைய இது அப்டேட் பண்ணாமல் வச்சிருப்பீங்க. நான் இன்னைக்கு காலையில் தான் அப்டேட் கொடுத்தேன், அதனால அந்த ஒரு ஆப்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணாமல் கேட்கு. கீழே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 ஆப்ஸாக இருக்கும். எல்லாத்தையும் அந்த பாக்ஸை டிக் பண்ணிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இதில் ஒரு பட்டன் இருக்கும், இதை கிளிக் பண்ணணும். அதில் ஒரு ரவுண்ட் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணோம்னா அப்டேட் ஆயிரும். இந்த இது டவுன்லோட் ஆகி இன்ஸ்டால் ஆயிரும். இப்போதைக்கு இது தேவையில்லை அப்படின்ட்டு நான் விட்டுறேன். அடுத்தாப்புல என்ன செய்யணும், அதே போல் நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா குரோமில் கூகுளில் போய் தான் தெரிஞ்சுக்கணும். அந்த இது வந்து இப்போ நிறைய நம்ம இது நேற்று முந்தானத்து அப்படின்னு மாதக்கணக்காக நம்ம அதை ஏதாவது சர்ச் பண்ணிப்போம், அதை கிளியர் பண்ணாமல் வச்சுப்போம். அப்படிங்கும்போது லோட் அதிகமாகி நம்ம அடுத்தது சர்ச் பண்ணும்போது அது வந்து ஸ்பீடாக ஒர்க் ஆகாது, ஸ்லோவாக இருக்கும். அப்போ அதை என்ன செய்யணும்னா இப்போ பாருங்கள், கிளியர் ஹிஸ்ட்ரி கொடுக்கணும். இந்த இதில் ஒரு 3 டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஹிஸ்ட்ரின்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, மூணாவது ஆப்ஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இதிலே டெலிட் ப்ரௌசிங் டேட்டா அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள் ஆல் டைம் அப்படின்னு இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. இதுவரை நம்ம சர்ச் பண்ண எல்லாம் கிளியர் ஆகும். அதே டச் பண்ணிங்கன்னா last hour, 1 hour, last 7 days, last 4 weeks அப்படின்னு இருக்கும். அப்படி வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா ஆல் டைம் அந்த இதை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட் இந்த 3ல் மட்டும் டிக் பண்ணிடுங்க. இந்த நாலாவது பட்டனோ அஞ்சாவது இதோ டிக் ஆயிருந்துச்சுன்னா அதை எடுத்து விட்டுருங்க. சரிங்களா? இப்போ சேவ் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு, அது டிக் ஆயிருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிற மாதிரி பாஸ்வேர்டு என்ன இது செட் பண்ணி வச்சிருப்போம், அதெல்லாம் போயிடும். இது இருந்தால் கூட ஓகே. இந்த அதுக்கு அடுத்த save password, auto fill form data அந்த இதெல்லாம் டிக்ல இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு 3 மட்டும், ஃபஸ்ட்டு 3 இது வேணாலும் ஓகே தான். இந்த இதையும் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டா கொடுத்துட்டு இப்போ கீழே பாருங்க டெலிட் டேட்டா அப்படின்னு இருக்கா, அதை டெலிட் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம சர்ச் பண்ணது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம் முன்னாடி சர்ச் பண்ண எல்லாமே கிளியர் ஆயிரும். அதே போல் நம்ம ஒவ்வொன்றா சர்ச் பண்ணும்போது ஒரு பாக டேப் ஓப்பன் ஆகும். இந்த பாருங்க, இது இப்போ எனக்கு 3 டேப் இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு நிறைய டேப்ஸ் இருந்துச்சுனாலும் எதையா ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு க்ளோஸ் ஆல் டேப்னு வரும். இதை டச் பண்ணி எல்லாம் மேலே க்ளோஸ் ஆல் டேப்னு மூணாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கொடுங்க. கொடுத்துட்டு இது பண்ணிடுங்க. ஓகேவா? அதுக்கடுத்தாப்புல ஒவ்வொரு மொபைலையும் சாம்சங்காக இருந்தாலும் விவோ இருந்தாலும் சரி, உங்களுடைய மொபைலில் உள்ள வைரஸை ஸ்கேன் பண்ணுறக்காண்டி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாக செக் பண்ணிடுங்க. இப்போ விவோவில் வந்து மேனேஜர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, இதில் 6 ஆப்ஷன் இருக்குது, அதில் சென்ட்ரல் உள்ள ஆப்ஷன், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு ஒவ்வொன்றா ஸ்பேஸ் க்ளீன் அப், தேவையில்லாத ஃபைலெல்லாம் க்ளீன் பண்ணும். இதான் ஸ்கேனு, செக்யூரிட்டி ஸ்கேனு. இதை ஆப்டிமைசேஷன் கொடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் க்ளீன் அப் கொடுத்து ஆப்டிமைசேஷன் கொடுத்து கிளியர் ஆல் ஆப்ஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தா அதில் உள்ள தேவையில்லாத ஃபைல்லாம் போயிடும். அதுக்கு செக்யூரிட்டி ஸ்கேன் அதை கொடுத்து ஸ்கேன் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்தாப்புல டேட்டா மேனேஜ்மெண்ட், இதை வாரத்துக்கு ஒரு சரி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், ஒருத்தவங்க வந்து நிறைய இன்டர்நெட் யூஸ் பண்ணிப்போம். யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால வேறு ஏதாவது சர்ச் பண்ணோம்னா ஸ்பீட் இருக்காது. அப்படி பார்த்தவங்க ஒரு சில நேரம் ஃப்ளைட் மோடும் போட்டு பார்க்கலாம். அதாவது நெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், யூஸ் பண்ண நெட் ஆன் வச்சுக்கிட்டு இந்த சைடில் நாலாவது பட்டன் இருக்கு பாருங்க, ஃப்ளைட் மோட் அப்படின்ட்டு அதை கிளிக் பண்ணுங்க. ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டு ஒரு 10 செகண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளைட் மோட எடுத்துட்டு நெட்டை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணி பாருங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்தாப்புல நம்ம போட்டோ தேவையில்லாமல் நம்ம சின்ன பிள்ளைங்க எடுத்துப்பாங்க, அல்ல வேறு யாராவது தேவையில்லாமல் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துப்பாங்க, அல்ல ஃபைல் ஏதாவது டவுன்லோட் பண்ணி வச்சுப்போம். அதெல்லாம் பாருங்க, கீழே clean up suggestion recently deleted. நம்ம ஏற்கனவே தேவையில்லாத ஃபோட்டோ அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போ எப்போ டெலிட் பண்ணிருங்க. ஏதாவது வீடியோஸ் எடுத்துப்போம், தேவையில்லாத வீடியோ ஒரே வீடியோ 2 மணி நேரம் இருக்கும். அப்படி வீடியோஸ்லாம் இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு அதை செக் பண்ணி அழிச்சிருங்க. ஃபோட்டோஸ் அப்படி இருந்துச்சுன்னா அழிச்சிருங்க. இப்போ நம்ம அழிச்சதே ஒவ்வொரு இந்த மொபைலெல்லாம் கீழே டெலிட்னு ரீசென்ட்லி டெலிட்டட், அதாவது ரீசைக்கிள் பின் மாதிரி அதில் போய் கிடந்துடும். இதில் வந்து கீழே பாருங்க ரீசென்ட்லி டெலிட்டட் அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம டெலிட் பண்ணது இருக்கும். அப்போ டோட்டலாக நம்மளுடைய மொபைல் வந்து மொத்தமாக டெலிட் ஆகணும் அப்படின்னா அங்கேயும் டெலிட் கொடுத்துட்டு ரீசென்ட்லி டெலிட்டட் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் செலக்ட் ஆல் அப்படி பாருங்க, ரீசென்ட்லி டெலிட்டட் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் மேலே பாருங்க செலக்டட் ஐட்டம் அப்படின்னா எல்லாமே செலக்ட் ஆயிரும். ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணுறது எல்லாமே செலக்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம டெலிட் கீழே பாருங்க டெலிட் ஆப்ஷன் இருக்கும், டெலிட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்க ரீசென்ட்லி டெலிட்டட்ல 0. அப்போ இதில் ஒரு 100 MB 150 MB நம்மளுக்கு சேவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்து பாருங்க. உங்களுடைய இன்டர்நெட்டும் ஃபோனும் நல்லா ஸ்பீடாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, சந்தேகத்தை பதில் சொல்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.